திருக்குறள் காலத்தைக் கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாகக் காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள் அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். குறள் எண் 36. வணக்கம். அறத்தின் சிறப்பையும் இயல்பையும் அறிந்த நாம் அந்த அறத்தைச் செய்வதற்கு ஏன் காலம் தாழ்த்தக்கூடாது என்பதை விளக்கும் திருக்குறளின் 36வது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். இது காலம் தாழ்த்தாமல் இப்போதே அறச்செயல்களைச் செய்ய வேண்டியதன் அவசியத்தையும் அதன் அழியாத பயனையும் பற்றி பேசுகிறது.
அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. நாளை பார்த்துக் கொள்ளலாம், பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று நாம் பல நல்ல செயல்களை தள்ளி போடுவதுண்டு. அறத்தின் விஷயத்திலும் அப்படி செய்யக்கூடாது என்று வள்ளுவர் எச்சரிக்கிறார்.
உலகில் உள்ள எல்லா பொருட்களும் நாம் அழியும் போது நம்மோடு அழியும் அல்லது நம்மை விட்டு பிரியும். ஆனால் நாம் செய்த அறம் மட்டுமே நம்மை தொடர்ந்து வந்து மறுமைக்கும் துணையாக நிற்கும் நிலையான சொத்து என்று வள்ளுவர் மிக உறுதியாக சொல்கிறார்.
நம்முடைய உடல் என்பது ஓர் அழியக்கூடிய கூடு. அதற்குள் இருக்கும் உயிரை பாதுகாக்க நாம் செய்யும் ஒரே முதலீடு அறம் மட்டும்தான். எனவே காலத்தின் அருமையை உணர்ந்து நாளை என்று தள்ளி போடாமல் இன்று முதல் அறச்செயல்களை தொடர்ந்து செய்வோம். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.